Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஏழுலேருந்து எட்டு பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சமாக கலர் மாதிரி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கி வரணும். டிஃப்ரெண்ட் தெரியும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாலு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இது கூட புதினா இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா உப்பு கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்க வேணாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, chutney நல்லா இருக்காது. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு அந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை, அதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா chutney இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.